வணக்கம் நண்பர்களே. கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கலந்து கொண்ட கூட்டத்தில் நாற்பது பேர் நெரிசலில் சிக்கி மரணமடைந்துள்ளது. மிக முக்கிய பேச்சு பொருளாக தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் உருவாகியுள்ளது. கூட்ட நெரிசலில் குழந்தைகள், சிறுமிகள், சிறுவர், முதியோர், இளையவர் என பல்வேறு வயது தரப்பினர் மரணமடைந்துள்ளனர். இந்த கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணம் என்ன என்று அலசி ஆராய்ந்தோமானால் இதில் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்ட நெரிசலில் கூட்டம் ஏற்பாடு செய்கின்ற இயக்கம், கட்சி பகுதியளவு பொறுப்பென்றால் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற அரசு தரப்பில் காவல்துறை மற்ற இதர நிர்வாக அலுவலகம் பகுதியளவு பொறுப்பாகின்றனர். அதை தாண்டி ஏன் இப்பொழுது கூட்ட நெரிசல் மரணங்கள் ஏற்படுகின்றன? மிக பெருந்திரள் கூட்டத்தை நிர்வகிக்கும் திறனற்ற தன்மைதான் இப்பொழுது நிலவுகின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் கூட்டங்களுக்கு இடமில்லை என்பது வந்து சென்னையில் கேட்டோமானால் மயிலை மாங்கொல்லை, புரசைவாக்கம் தானா தெரு, குயவர் வீதி, சைதை தேரடி போன்ற பெரிய கட்சிகள் போடும் மீட்டிங் பகுதிகளில் இப்பொழுது கூட்ட நெரிசல், போக்குவரத்து நெரிசல் என்று காரணம் காட்டி கூட்டங்கள் மிக குறுகிய அளவில் போகின்றன. ஒரு சேர் போட்டு உக்காந்தோம்னா சின்னதாக தான் இருக்க முடியும். அப்போ பொதுமக்களின் அரசியல் விருப்பங்கள், மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தெரிவிப்பது அல்லது பங்கேற்பதற்கான போதிய வாய்ப்பை இப்பொழுதுள்ள திமுக அரசாங்கம் சரி, முந்தைய அதிமுக அரசாங்கம் சரி, அதை உருவாக்கி தரவில்லை. வரலாற்றில் வெவ்வேறு வயது உடைய மக்கள் தங்கள் அரசியல் விருப்பத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதையும் முக்கிய விருப்பமாக கொள்வார்கள். அவர்கள் என்ன இடம் இருக்கின்றது? உதாரணமாக பனகல் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு மீட்டிங் பிளேஸ், அதில் மிக ரொம்ப தூரத்தில் மக்கள் வந்து நின்று அந்த கூட்டத்தை கண்காணிக்க முடியும். ஆனால் அது ஸ்மார்ட் சிட்டி ஆகி போய்விட்டது. இப்பொழுது அதிதீவிர நகர்மயமாக்கம், ஸ்மார்ட் சிட்டி உருவாக்குதல், ஊராட்சியை நகராட்சியாக்குதல், நகராட்சியை மாநகராட்சியாக்குதல், இப்படி செய்வதன் மூலம் அந்த பகுதியில் உள்ள அரசியல் நிகழ்வுகளுக்கு தான் நெருக்கடி ஏற்பட்டது. போக்குவரத்து நெருக்கடி காரணம் காட்டி அரசியல் நிகழ்வுகளை முடக்கும் பொழுது அரசியல் நெருக்கடி உருவாகின்றது. அதன் விளைவுதான் இந்த நெரிசல். நெடுஞ்சாலையில் ஆறு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை என்று சாலை அகலப்படுத்துகின்றனர். அந்த நெடுஞ்சாலையில் நாம் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது, பொதுக்கூட்டம் நடத்த முடியாது. ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் மக்கள் மறியல் செய்வார்கள். தங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட மறியல் செய்வார்கள். ஆனால் சட்டப்பூர்வமாக ஒரு முறையாக அனுமதி கேட்டு நடத்த கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஒரு பொது பகுதியை அரசு உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொதுக்கூட்டத்திற்கென்றே தனித்த பகுதியை உருவாக்க வேண்டும். கூடுதலாக உயர்நீதிமன்றம் பொதுக்கூட்டம் நடத்தும் கட்சிகளிடம் டெபாசிட் வசூலிக்க வேண்டும் என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கிறது. இது ஜனநாயகத்தில் மக்கள் பங்கேற்பை பல விதத்தில் தடுக்கின்றது. என்பதெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, இருக்கின்ற தெருக்களில் மக்கள் தேர்தல் பிரச்சாரம் போனால் என்றால் பெரிய அளவு நெருக்கடி ஏற்படாது. மக்கள் வந்து எட்டி பார்ப்பாங்க, ஹாயின்னு கை கட்டி போயிடுவாங்க. ஆனால் இன்று அந்த பகுதிகள் ஊராட்சி நகராட்சி ஆயிடுத்து, நகராட்சி மாநகராட்சி, இது தெருக்கள் அகலப்படுத்த விடவில்லை. சின்ன சின்ன என்க்ரோச்மெண்ட் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டிருக்கு. ஆனால் ஒவ்வொரு பகுதிக்கும் பொதுக்கூட்ட பகுதி என்று எதுவும் உருவாக்கப்படவில்லை. அதுதான் இங்கே இப்போ வந்து எந்த ஒரு கட்சியும் சரி, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு சென்னையில் இருக்கின்றதா? புதிய புதிய திட்டங்கள் வருகின்றன, புதிய புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்க ஃபேக்டரி க கடைபிடிக்கப்படுகின்றது, கட்டுமான நிறுவனங்கள் உருவாகின்றன. ஆனால் பொதுக்கூட்டத்தில் நடத்துவதற்கென்று எந்த ஒரு நிகழ்வு பகுதியும் தமிழ்நாட்டில் இல்லை, புதியதாக இல்லை. புதிய புதியதாக பல்வேறு கட்டடங்கள் அனுமதிக்கப்படுகின்றன, தொழிற்சாலை அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் பொதுக்கூட்டத்திற்கு எங்கே? எல்லா கட்சியும் அரங்க கூட்டத்தில் போய் நடத்த முடியாது, குறுகிய அளவு தான் கூட்டம் வரும். ஆகவே இது அடிப்படையாக என்ன பார்க்க வேண்டும் என்றால், அதிவிரைவான நகர்மயமாக்கல், ஸ்மார்ட் சிட்டி உருவாக்குதல், இவைகள் பொதுமக்கள் தங்கள் அரசியல் விருப்பங்களை நிறைவேற்றி தருவதற்கு ஒரு இடையூறு ஏற்படுத்துகின்றது. விஜய் நடிகர் விஜய் கூட்டத்தின் நெரிசலும் காரணம் அதுதான். பல்வேறு வயது பிரிவினர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்புகின்றனர். அந்த பங்கேற்பை உறுதி செய்யும் விதமாக பாதுகாப்பான பொதுக்கூட்ட பகுதி கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த கூட்டம், இந்த இழப்பு என்பது தவிர்க்கப்பட்டிருக்கும். எனவே எதிர்காலத்தில் கணக்கிட்டு தமிழக அரசு என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஐம்பதாயிரம் பேரோ ஒரு லட்சம் பேரோ பெரும்பான்மை மக்கள் பங்கேற்கும் வகையில் கூட்ட பொதுக்கூட்ட போய் அனுமதிப்பு தான் ஜனநாயகத்திற்கே வந்து வலு சேர்க்கும். கூட்டத்தின் பகுதியை குறுக்க குறுக்க பொதுக்கூட்ட அனுமதி சுருங்க சுருங்க தெருமுனை கூட்ட பகுதியில் வந்து பல தெருமுனை கூட்ட பகுதிகளெல்லாம் கட் செய்யப்பட்டு விட்டன, நிறுத்தப்பட்டு விட்டன. தெருமுனை கூட்டம் நடத்தினா நம்ம வந்து சின்ன சின்ன பகுதியில் எல்லாமே போக்குவரத்து நெரிசல். போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி காரணம் காட்டி அரசியல் பங்கேற்பில் மக்கள் ஈடுபடுவதை தடுக்கும் விதமாகத்தான் இந்த நடைமுறையில் உழவுகின்றன. இதை அரசு மாற்றியமைக்க வேண்டும். பொதுக்கூட்டத்திற்கென்று தனித்த பகுதிகளை உருவாக்குவதன் மூலம் இத்தகைய மரணங்களை தவிர்க்க முடியும். நன்றி.